ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாஷ் அணுவை பற்றி அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நின்னா அணு நினப்பு, படுத்தா அணுவோட ரசனை, தூங்குனா அணுவோட கனவு, சாப்பிட்டா அணுவோட நினப்பு, சிரிப்பு, இப்படி அணுவை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அப்படியே ஆகாஷ் அணுவை நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அணு அணு நீ எப்போ நம்ம வீட்டுக்கு வரப்போகிற, நீ எப்போ என் கூட வந்து இருக்க போகிற, எப்போ நம்ம உன் கை கோத்து நடக்க போகிறேன் அப்படின்னு தனியாக உட்காந்து மாடியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்படியே நினச்சிட்டே இருக்காங்க. பாவங்க நல்லா காதல் ட்ரீமில் போயிட்டுருக்காங்க. அங்கே வர்றாரு நம்ம தலைவர் ராகவ். வந்தகையோட ஆகாஷ், டே ஆகாஷ் என்னண்ணா அப்படிங்கிறாங்க. என்னடா ட்ரீமா அப்படிங்கிறாங்க. என்னடா கண்ணை முழிச்சுக்கிட்டே கனவு காங்குறியா, என்னன்னா பண்ணுறது, இது ஒரு மாதிரியான அவஸ்தைன்னு சொல்லலாம்ண்ணா. கனவுலையும் இது ஒரு இனிமையான கனவுனா, சுகமான சுமைன்னு சொல்லலாம். அது ஒரு சூப்பர் தனி சுகம் தெரியுமா. டே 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 நிறுத்துடா, என்னடா இப்படி அடுக்கிக்கிட்டு போற, என்னன்னா காதலை பற்றி உனக்கு தெரியாதா, நீனும் காதலை அனுபவிச்சான் தானே. ஆமாடா எனக்கும் தெரியும் தான், நீ தான் ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணுறியே. ஆமாண்ணா நீ இப்போ கரண்ட்ல இல்லை, அதனால நீ பேசாமல் கம்முன்னு இருக்கிற, கம் கம்மா திரியிற. நான் அப்படி இல்லையே, அப்படியே ஆயிரம் வாட்ஸ் பவர் மாதிரி அப்படி பரபரப்பாக பறந்துட்டுருக்கேன். காதலை அனுபவிச்சு ரசித்து வாழ்ந்துட்டுருக்கேன். மின்சாரம் தாக்குனது மாதிரி அப்படியே தேஞ்சு போய் கிடக்கிறேன் மனசளவில். அனு எப்போ என் வீட்டுக்கு வருவா, அவள் வருவாளா வருவாளான்னு நினச்சிட்டு இருக்கேன்னே, உனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறாங்க. எனக்குடா ஆமாடா தெரியாதுடா, நான் லவ் பண்ணாமல் இருக்கேன் அண்ணா, நான் போதும் நிறுத்துண்ணா, உன் லவ் வேற என் லவ் வேற, டே நிறுத்து, டென்ஷன் படுத்தாத, எனக்கு போரிங்காக இருக்கு, நான் எப்போ என் அனு வருவா வீட்டுக்குன்னு. டேய் அதான் காலம் கைக்கூடி வந்துருச்சேடா, அதெல்லாம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் நீ உதவி பண்ணிட்டதான், இருந்தாலும் இன்னும் ஏன் இழுத்தடிக்கிறாங்கன்னு தெரியல இவ்வளோ நாள். டேய் இழுத்தடிக்கிறாங்க எவ்வளோ நாள் ஆக போதா, இதுவே நம்ம இது வரைக்கும் வரலன்னா நீ என்ன பண்ணியிருப்ப, அனு வேணான்னு சொல்லிட்டு தானே வந்த அந்த ஊர்லேருந்து வரையில சொல்லிட்டு வந்தேன்னா என்ன பண்ணுறது, அந்த சொல்லிட்டு வந்ததே அவன் மனசில் நான் இடம் பிடிச்சிட்டேன் பார்த்தியா. வேணாம் வேணான்னா ஒருத்தன் வேணும் வேணும் நெருங்கி வருவாங்க அப்படின்னு நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், அது கரெக்டாக இருக்குண்ணா அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேலே பால் எடுத்துகிட்டு வர்றாங்க அஞ்சலி அக்கா. என்னப்பா அண்ணனும் தம்பியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா, ஏன் கேட்குறீங்க, இவனோட காதல் தொல்லை தாங்க முடியலை, அப்படியே அணுவை நினச்சி நினச்சி பைத்தியம் பிடிச்சி பிராண்டுறேன், என்னத்தையாவது பிடிச்சி தின்றுவேன் போல இருக்கு அணுவோட நினப்பில். என்னடா அக்கா அப்படியா? ஆமாக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அது உண்மைதான், எனக்கு அணு நினப்பா இருக்குது, அதெல்லாம் ஒரு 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 இதுக்கா, ஒரு என்ன சொல்கிறது, சூப்பர் இது ஓ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, பரவாயில்ல பரவாயில்லடா விட்றா விட்றா அப்படின்ட்டு. என்ன ராகவ் உனக்கு இந்த மாதிரி எதுவுமே தோணலையா? எனக்கு ஏக்கா தோணணும், அப்போ அணுவும் ஆகாசும் லவ் பண்ணுறவங்க ஓகே தான், இப்போ உனக்கு தான் லாவண்யாவை பேசி முடிக்கிறாங்களே. அக்கா விடுங்கக்கா, நான் கேட்கல, வீட்டில் சொல்லி வச்சுருக்காங்க, அதுவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து லாவண்யா பற்றி ஒன்றும் நினைப்போலைன்னா என்னக்கா சொல்கிறீங்க? இல்லைடா நீ ராகவை பற்றி ஏதாவது லாவண்யா பற்றி உனக்கு நினப்பு வருதா அப்படின்னு கேட்டேன்.
அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. உடனே எனக்கு வராது அஞ்சலி அக்கா, நீங்கள் தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இருடா, நீ வந்து லாவண்யா மனசில் வருதா வராதா, இருக்குதா இருக்கலையா அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். என்னக்கா டெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா கண்ணை மூடிட்டு அந்த நிலவு தெரியுது பாரு, அதை பாரு, அதில் உனக்கே தெரியும் யாரோட சாயல் தெரியுதுன்னு. அப்போ லாவண்யா வந்துட்டானா அவன் மனசில் இருக்கான்னு அர்த்தம். வரல வெறும் நிலவா இருக்குன்னா உன் மனசும் அப்படியே நிலவு போல பளிச்சுன்னு பளிங்கி போல இருக்கு, அதில் வேற எதுவுமே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி டேய் அண்ணா இதை பாரு, நீ டெஸ்ட் பண்ணே அப்படிங்கிறாங்க ஆகாசு. சரிடா சரிடா பண்ணி தொலைக்கிறேன், நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு, போ போ, உன்னோட தொல்லை இம்சை தாங்க முடியல, போய் தலானியை கட்டி பிடிச்சிட்டு கனவு கண்ணு ஓடுறா அப்படின்னு விரட்டுறாங்க. போ போ நானும் போகிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்டா போ, ஏன் போ போன்னு ஏன் சொல்ல மாட்டேன், உன் காதல் தான் கை கூடிடுச்சே, அதனால நீ என்னை விரட்டத்தான் செய்வ அப்படிங்கிறாங்க. அண்ணா உன்னையெல்லாம் அப்படிலாம் இல்லைண்ணா அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் என்ன பண்ணுறாங்க, அக்கா சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. ஒருவேளை நம்ம நினச்சி பார்ப்போமா லாவண்யா நம்ம மனசுல இருக்காளா இல்லையாண்டு அப்படின்னு கண்ணை மூடுறாங்க. நிலவை பார்க்குறாங்க. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பார்த்தா யார் இருக்க போகிறாங்க? நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான், அபி தான் இருக்கிறாங்க. அபியை பார்த்த உடனே சேச்சா அப்படின்னு கண்ணை துடைக்கிறாங்க ராகவ். என்ன இது, அபி வர்றா, எப்படி அபி நம்ம நினைக்கிறோமா? சுத்தமாக நினைக்கவே மாட்டோமே, அவளை கண்டாலே பாதி தூரம் ஓடுவோமே, நமக்கு அவளுக்கு செட்டே ஆகாது, சுத்தமாக ஆகவே ஆகாது, எப்படி அவள் கனவுல வர்றா, இதெல்லாம் சும்மா பிரம்ம, இதெல்லாம் யாரு இந்த எந்த காலத்து இது அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் அவருக்கு ஒரு தோணுது, போக போகிறாங்க. சரி இன்னொரு வாட்டி டெஸ்ட் பண்ணுவோமா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. கண்ணை மூடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டே இருக்காங்க. வா கடவுளே எதுவும் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அபி சிரிக்கிறாங்க, அப்படியே ஹாய் ஹாய் அப்படிங்கிறாங்க, பழுப்பம் காட்டுறாங்க. ஐயோ என்ன இது, என்ன நிலவுல அபி வர்றா, நான் லாவண்யா வச்சு நான் சொல்கிறத அப்படியே கேட்பா, இவன் நான் சொல்கிறதுக்கு அப்படியே எதிர்மறையாக பேசுவா, இவளுக்கு நமக்கு எதுலேயுமே ஒத்து போனதில்லை, எப்படி அபி வர்றா, ஒருவேளை நான் அபியை மனசில் நினைக்கிறேன்னா எனக்கே தெரியாமல் என் மனசில் அபி இருக்காளா அப்படின்னு முதல் முறையாக அபியை நினைக்க பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது. சே சே இதெல்லாம் ஒரு பிரம்ம, ஏதோ அவள் பொழுதுக்கு நம்மளை சண்டை போட்டுகிட்டே இருக்காளா, அதனால நினப்பு வந்திருக்கும், இனிமேலாம் வராது அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. மறுபடியும் கண்ணை மூடுறாங்க. இன்னொரு வாட்டி அவருக்கு நட்பாசை தெரியுதா தெரியலன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு. ஆனால் அப்படியே கண்ணை மூடிட்டு பார்க்குறாங்க. கண்ணை திறந்து பார்க்குறாங்க, அபி தெரியுறாங்க. ஐயையோ அப்படின்னு நினைக்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் இவங்க இவன் போயிட்டு போயிட்டு கண்ணை மூடி மூடி ராகவ் பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம், மறுபடியும் அபி வர்றாங்களா வர்றாங்களா அப்படின்னு பார்க்கத்தானே தோணுது. ஏன்னா அபியை வந்துட்டா மறுபடியும் அவன் நினப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க இவரே ஆசைப்படுறாரு. அபி வரலைன்னா விட்டுருவோம் அப்படிங்கிறக்காக இல்லை, மறுபடியும் டெஸ்ட் பண்ணுவோம், அபி நம்ம மனசுல இல்லை அப்படிங்கிறக்காண்டி அவர் பார்க்கல, அபி நம்ம மனசுல இருக்கா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறக்காகவே கண்ணை மூடி மூடி பார்க்குறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் அபி வந்து தான் போறாங்க அப்படின்னு நிலவுல அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன இது, அபி நம்ம மனசுல இருக்காளா அப்படின்னு, சேச்சே அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.